எவ்வளோ நாள் ஆச்சு இது மாதிரி பார்த்து?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆ, ஏதோ சேறு தண்ணியாக போயிட்டு இருக்குது.
எத்தனை வருஷமா
இருக்கிற தண்ணின்னா அடிச்சு போயிட்டு இருக்குது.
இங்க தான் போகும்.
ஆ,
மழை வந்தது அப்படியே போகுது. தூக்கம் வருதுன்னா அதனால ஆத்து தண்ணியிலே படுத்து தூங்குறியா சாமிங்கிற. ஐயோ, இந்த சைடு நல்லா இருக்கு. இந்த தண்ணி தான் அங்க போகுது.
இங்க வரைக்கும் தண்ணி போகுது. ஏய், நீ இங்க சரி சரி.
எந்த வழி ஃபுல்லா நீ இப்படி
ம், சும்மா கதை விட்டேன்னு வச்சுக்கோ.
சத்தியமா
எங்க?
இப்படி வயல் இருந்தா தண்ணி வந்ததுன்னா என்ன ஆகும்?
ம், கிருஷ்ணவேணிம்மா, என்னம்மா அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறீங்க?
என்னக்கண்ணே, நம்ம ஆத்துல தண்ணி வந்துருச்சாங்கண்ணே.
அப்படியா?
தண்ணி பார்க்கறதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறேன்.
ஓ சரி, நம்ம வியூவர்ஸுக்கு காமிச்சிடலாமா?
அவங்களுக்கு இல்லாமையா? கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா பார்க்கலாம்.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி போய்.
வாங்க வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் கண்ணுங்களா.
இப்போது சமீபமாக இந்த Fengal புயல் வந்துருந்துச்சு.
ஆமா.
அதில் வந்து நிறைய ஊருக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
ம்
நாங்கள் இருக்கிறது சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டத்தில் இருக்கோம்.
ம்
எங்கள் ஊரில் எந்த மாதிரி அந்த புயலோட தாக்கம் வந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம், பாருங்கள்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து எங்கம்மா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்வமாக தான் கிளம்பணும்.
இங்க ஆமாம், பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம்.
அம்மா எல்லாம் நாங்கள் போகும்போது என்ன பண்ணோம்னா, அந்த என்ன நதிமா அது?
ம். சரபங்கா நதி.
சரபங்கா நதி.
ம்.
அங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குது, அதை ஒட்டி போகும்.
பக்கத்தில். ஆ.
ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் நல்லா ஃபுல்லாக ஃபோர்ஸாக போன மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம், நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப தான் தண்ணி வந்தது அப்போ.
அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்குது. இது பயங்கரம். அதை விட இது பயங்கரம். அதிக தண்ணி.
ஆமா. அதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்கும்போது ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். அந்த மாதிரி இதில் நல்ல விஷயம்னு இங்கே இருக்கிறத வச்சு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ரொம்ப நாள் கழித்து இவங்க அந்த தண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனதை வந்து நிறைய பேர் பார்த்து என்ஜாய் பண்ணாங்க.
ம். ஆமா.
ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு வந்து வருத்தத்தை தெரிய வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க நிறைய பேர் வீட்டுக்கு போயிடுச்சு, நிலத்துல நிறையா பாஞ்சிருச்சு. இதனால நிறைய
காடு எல்லாம் விவசாயம் பண்ணுன காடு எல்லாமே அதில் கொஞ்சம் நெல்ல வயல் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்ல, அதிலெல்லாம் தண்ணி போயிடுச்சு நிறையா.
ம். ஆமாம்.
அதனால் சேதாரம்.
இப்போ நாங்கள் போய் பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பெரும்பாலும் வந்து என்னம்மா பண்ணுவாங்க, அந்த
ம். சாங்கியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த கழிக்கிறது, செவ்வா தோஷம் கழிக்கிறது, நாகதோஷம் இதெல்லாம் வந்து கழிக்கிறது.
சாங்கியம் பண்ணி.
அது மேடு தண்ணி வந்து நிற்கும், அப்படியே குட்டை மாதிரி நிற்கும் ஆற்றுல.
ம்.
தண்ணி ஓடாது.
ஆமாம். கிணறு கூட இருக்கும் அங்கே அந்த இடத்துல.
கிணறு இருக்கும், அதுலேயும் தண்ணி இருக்காது. அந்த ஆற்றுல மட்டும் கொஞ்சம் தண்ணி நிற்கும். அது நிற்கிற தண்ணியில் முழுகிட்டு குளிச்சுட்டு வருவாங்க இல்லையா, அந்த தோஷம் கழிச்சதுக்கப்புறம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா தண்ணி பூரா செந்தண்ணியாக போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். வெறும் மண்ணாக போகுது.
ஆமாம். அந்த தண்ணி கலரே பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ம். செம்மண் கலராக போச்சு.
ஆமாம்.
ம்.
இப்போது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா, பக்கத்து பக்கத்துலேயே, அதாவது இப்போ ஒரு பாலம் இருக்குதுன்னா, ஒரு 4 இடத்துல சின்ன சின்ன பாலம் கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோயில் ஒட்டின ஒரு பாலத்தில் பார்த்தோம்.
ம்.
அங்கே பார்த்தா தண்ணி வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்துச்சு. அது நிறைய நல்லா ரசிக்கிற விதமாக தான் இருந்தது. நல்லா வேகமாக போயிட்டு இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதே நம்ம அந்த கோயிலுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம் போய் நம்ம பார்க்கும்போது தண்ணி வந்து பொறுமையாக வர்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம். அது ஏன்னா ஆழம் அதிகம்.
அந்த பக்கம் வியூ பார்க்கும்போது.
அந்த இடத்துல ஆழம் அதிகம்.
ம்.
அதனால் தண்ணி மெதுவாக போச்சு அந்த பின்னாடி சைடு.
ஆமாம். அந்த டைமில் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, அங்கே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் மாமா வீட்டு சைடு வந்து அங்கே ஒரு பாலம் இருக்குது. சரி, நாங்கள் மாமா வீட்டுக்கும் அப்படியே போயிட்டு வரலாம்னு தான் பிளான் பண்ணிட்டு போனோம்.
ம்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த அந்த பாலத்தை போய் பார்த்தோம்.
ம்.
ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து நல்லாவே தண்ணி பாஞ்சது வந்து ஏரி தண்ணி ஓடை.
இல்ல, அது ஃபுல்லா தண்ணி வந்திருக்குது.
ம்.
வந்திருக்கு. நைட்டே வந்துச்சாம்.
அந்த ஓடையை ஒட்டி நிறைய வந்து காடுங்க இருக்கும். அந்த காட்டுங்களெல்லாம் தண்ணி போயிடுச்சு ஃபுல்லாக.
ம்.
அந்த தென்னந்தோப்பு பார்த்தோம்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த பக்கம் என்னம்மா அது நட்டுருந்தாங்க, வயல் தான் நினைக்கிறேன், நிலம் பயிர் தான் நினைக்கிறேன்.
நெல்லு தான். நெல்லு நட்டுருக்காங்க.
அந்த மாதிரி இடத்துலலாம் தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. அது எப்படி ஆகும்னு தெரியல, எடுப்பாங்கன்ட்டு.
தண்ணி வந்ததே அவங்களுக்கெல்லாம் தெரியல.
ம்.
விடியகாலம் வந்துச்சாம். 4 மணிக்கே என்னமோ தண்ணி வந்துதாம்.
ஆமாம்.
திடீர்னு தான் அந்த மாதிரி வந்துதாம். அப்புறம் மாமா வீட்டுட்ட பார்த்தோம்ல, தண்ணி அப்படியே வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்குது.
ம். ஆமாம்.
என்ன ஸ்பீடு!
மழை வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம சேலம் மாவட்டத்தில் இந்த மாதிரி, சேலத்தில் கூட நல்லா மழை பெஞ்சிருக்கும்.
ம். இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு.
ஆனால் ஓமலூரில் வந்து மழை பேஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். இந்த தடவை ஓமலூர் வரைக்குமே நல்லா தண்ணி, ஃபுல் தண்ணி, மழை பேஞ்சே இருந்தது.
ம்.
வெளியில் கூட போக முடியல எங்கனால.
ஆமா.
அப்படி நாங்கள் கேள்விப்பட்டோம், கடலோர பகுதியில் இருக்கிற வந்து கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் இல்லைம்மா, இது
ம். திருச்செந்தூர். ம்.
இன்னொன்னு திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ம்.
ஆ.
இங்கே நிறைய இடத்துல வந்து தண்ணி வெள்ளமாக, ஆமாம், பாதிப்பு அதிகம்.
பாதிப்பும் அதிகமா.
நிறைய திருவண்ணாமலையில் கூட நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஒரு 5 பேர் என்னமோ சொல்லியிருந்தாங்க.
ம், ம்.
அது கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு.
ம்.
நிறைய பேருக்கு நிறைய பாதிப்பு. எங்களை சுற்றி இங்கே வந்து ரொம்ப அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் அந்த தண்ணி வந்து வந்தது நிறைய பேர் பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
ஆமாம், அதுவும் ஆமாம், சில முக்கியமான இடத்துல வந்து தண்ணி பூந்துருச்சு.
என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க அந்த தண்ணிய. ஆ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த 2 பக்கமும் பார்த்துட்டு நாங்கள் மாமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்போவுமே தண்ணி வரும். அதில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா, மாமா வீட்டு ஒட்டியே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னம்மா அது செக் டேம் மாதிரியா?
ஆ.
செக் டேம் மாதிரி, அதாவது கட்டி விட்டுருப்பாங்க, அது வழிஞ்சி வரும், அந்த மாதிரி வரும்.
வழிஞ்சி வரும். ம், ம்.
அந்த சைடு போய் பார்த்தோம். இது வந்து இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் வந்துச்சு, அந்த அளவுக்கு வரல. ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் தண்ணி, இந்த அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து நாங்கள் பார்க்கல.
ஆமா. சுமாரா தான் இருந்தது. ஆ. ம்.
ஆனால் பார்க்கும்போது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த இடத்துல.
ம். ம், ம்.
ஏன்னா இது எங்களால் சந்தோஷமாகவும் வெளிப்படுத்த முடியல. ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து வருத்தமாக இருக்குது.
வருத்தம். 2வது இன்னும் அதிகமாயிடுமோ என்னமோன்னு அந்த தண்ணிய பார்க்க பார்க்க ஒரு பயமும் இருந்தது.
ஆமாம். ம்.
இன்னும் ஒரு 2 நாள் அதே மாரி மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருந்திருந்தா, ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துருக்கும் ஆனா கண்டிப்பா.
ஆமாம்.
அது வந்து ஓ பரவால்ல. அப்படியே உட்டுருச்சு ஒரு 2 நாள்லயே. ம். அதுலயும் மீன் புடிச்சிட்டு இருக்காங்க வேற. அந்த தண்ணி போற தண்ணியில வல போட்டு மீன் புடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம். நாங்கள் உங்களுக்கு வீடியோலாம் காமிக்கிறோம் பாருங்கள். வீலி அதான் வரிசை நின்றுக்கிட்டாங்க, வலை பிடிச்சி அப்படியே நின்றுக்கிட்டாங்க.
ஆமா.
அதில் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
மழை அதில மீன் மாட்டுமா என்னான்லாம் தெரியாது. இருந்தாலும் வலைய புடிச்சிட்டே நிக்கிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு அவங்க.
ஆமாம்.
அ.
ஏன்னா நாங்கள் அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் உங்களுக்கு காமிக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் தண்ணி வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, வரலன்னு நாங்கள் சொல்ல வரல. ஆனால் இவ்வளோ ஃபோர்ஸாக இவ்வளோ அதிகமாக நாங்கள் வந்தது வந்து பார்த்ததில்ல.
பார்த்ததே இல்ல. ஆமா.
இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்.
ம். நான் வந்து சின்ன பொண்ணா இருக்கிறப்ப, அந்த ஆத்து வழியில தாண்டி தான் போகணும்.
இதுக்கு மேலே ம் ம் ம்
அம்மா என்ன பண்ணும்னா, என்ன ஒரு பக்கம், தம்பி ஒரு பக்கம் கையில புடிச்சுக்கும். புடிச்சுக்கும் இல்லன்னா, அந்த ஊர்ல கொஞ்சம் நல்லா தைரியமா இருக்கிறவங்க அந்த ஆத்த கடந்து போவாங்கல்ல.
ம் ம்
அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து தூக்கிக்குவாங்க. எங்கள 2 பேத்தையுமே 2 சைடு தூக்கிக்குவாங்க. அந்த ஆத்த வந்து கடந்து போற மாரி இருக்கும். இப்பல்லாம் வந்து பாலம் கட்டிட்டாங்க.
ம்.
அந்த இத வந்து அவ்வளோ சிரமம் இல்ல. எல்லாம் பாலத்திலேயே போற மாரி. அப்போ வந்து ஆள் வந்து தூக்கிட்டு தான் போவாங்க. நம்மள சின்ன பிள்ளைங்கலாம் அதில கடக்க முடியாது.
அதுதான்.
இல்லன்னா சுத்திட்டு போணும். ம். ஊரே.
இந்த மாதிரி டைமில் தான் வந்து நம்ம வந்து சூரியனை வந்து கழுவி கழுவி ஊற்றுறோம். என்னடா இவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆமா.
எங்கடா சூரியனையே பார்க்க முடியல ஒரு 2 நாளாக அப்படின்னு சொல்லி நாங்களே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டோம்.
சூரியனெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷம்.
ஆ
இன்னைக்கு துணி இருந்த துணியெல்லாம் துவைச்சு, அடிச்சு, காய வச்சு வெயில்ல.
துவைச்சி போட்டு பயத்தில் தான் துவைச்சி போட்டாங்க. அதான் சூரியன் வருமா வராதா, வந்தால் வரட்டும், இல்லைன்னா துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு தான் துவைச்சி போட்டிருப்பாங்க.
<laughs> ஆமா. வெயில்லயே கொஞ்ச நேரம் உக்காந்து, அந்த வெயில் இதையும் அனுபவிச்சுட்டு, அது குளிர் இருக்கிறப்ப தான் அந்த வெயிலோட அரும தெரியும் நமக்கு.
ம். ஆமாம். இது வாழ்க்கையில் எப்படி நம்மளுக்கு பிரதிபலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு இன்பம்னு இருந்தால் ஒரு துன்பம்னு ஒன்று இருக்கும்.
அப்பதான் அதோட அருமை தெரியுன்னுவாங்களா, அந்த மாரி இது.
அது ஆமாம். அந்த மாதிரி இந்த இப்போ என்னதான் வந்து மழை எல்லாம் அடித்தாலுமே அந்த வெயிலுக்கு ஒரு மதிப்பே வந்து இப்போ வரும்போது தான் அது தெரியுது. நிறைய பேருக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
ஏன்னா குளிர்காலம் வேறு. இந்த டிசம்பர் மாதம் ஆனாவே நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
வெயில் கூட பரவால்லப்பா. இந்த இப்படி விசிறிட்டு கூட ஃபேன் போட்டு இது பண்ணிக்கலாம். இந்த குளிரும், மழையும் வந்து தாங்கவே முடியல. நிஜமா.
ஆமாம். ஒரு பக்கம் ஆனால் அந்த அருவி, இந்த தண்ணி, அருவின்னு சொல்ல முடியாது, தண்ணி டேம் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தது பார்க்கும்போது.
ம், ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் இழப்பு.
இருந்தாலும் நெறைய பேர் கஷ்டப்படுறாங்களே அதுல.
ஆமாம்.
அந்த சேலத்தில கூட நெறைய ரோடெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க பார்க்கல.
ம் ம்.
காரெல்லாம் போகுது. ஆனா டூ வீலர்லாம் போ முடியல அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரிலேஷன்லாம் அங்க இருக்காங்க. அவங்க ஃபோன் மூலியமா சொன்னாங்க. எங்க வீட்டு பக்கம் கூட வந்துருச்சு. ஆனா வெளியில போ முடியல அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. வருத்தத்தோட.
எங்கனால அது நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, இந்த வீடியோ மூலமாவது நம்ம அந்த வருத்தத்தை தெரிவிச்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை.
ம்.
அதனால தான் நாங்கள் அந்த வீடியோவே போடுறோம்.
கண்டிப்பா இத பாருங்க.
ஆமாம், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கன்னு இல்லை, பாருங்கள் எங்கள் ஊர் சைடில் எப்படி.
என்ஜாய் பண்ணுங்க நல்லா. ஆ.
ஏன்னா ஒவ்வொரு வீட்டு சைடு ஒவ்வொரு ஊர் சைட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமா.
எங்கள் பக்கம் அந்த வெள்ள பிரச்சனை வந்து வந்தது வந்து இந்த மாதிரி தான், தண்ணி வெளியே தான் வந்துச்சு. ரொம்ப பெரிய டேமேஜ் அந்த மாதிரிலாம் இல்லை. சேலம் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தண்ணி வந்து நின்றுச்சு.
இல்ல. ஆமா. அது வந்து திருமணி முத்தாறுன்னு அது பேரு.
ம்.
அந்த ஆறு பேரு.
ஆமாம், ஏற்காடு சொல்லவே மறந்துட்டோம்.
ஆ.
ஏற்காட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே நிலச்சரிவு வந்து ரோடே பிளாக் பண்ணிடுச்சு.
அந்த தண்ணி தான் வந்து திருமணி முத்தாறுல வந்து ஆயிடுச்சு.
ம். ஃபுல்லாக. ஆமாம்.
ம்.
நான் இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா இந்த திருமணி முத்தாறுங்கிறது வந்து ஒரு டிச்சு தண்ணி மாதிரி தான் வரும், அடிச்சுட்டு வரும்.
ம். ம்.
ஏன்னா அது அப்படி ஆக்கிட்டாங்க. நல்ல தண்ணி தான்.
ஆமாமா. ஆ.
இந்த நிறைய அந்த டையிங் ஃபேக்ட்ரி இந்த மாதிரி வந்து அதை அது ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து பஸ் ஸ்டாண்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
நான் அதை நினச்சி பார்க்குறேன், இந்த தண்ணியை இவர் எடுத்து என்னை பார்த்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அங்கேயே இருக்கிறதுனால ரொம்ப வருஷம் கழிச்சு அவ்வளோ தண்ணியை அவர் பார்க்குறாரு.
யாருக்குமே தண்ணி பார்த்தா ஒரு ஆசை தான்.
ஆமாம்.
இருந்தாலும் அந்த தண்ணிங்கிறது அதில அழிவும் இருக்குது.
ம்.
அதையும் யோசிச்சுக்கணும் நம்ம.
அந்த அழிவுக்கான காரணமே மனிதர்களாகிய நம்ம தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம தான். அதில நெறைய பிரச்சனை இருக்கு.
ஆமாம்.
பேசுனா இன்னும் பேசிட்டே போலாம்.
எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல.
உங்களுக்கு ம்.
ஏன்னா இப்போ எல்லாமே புதுசு புதுசாக பார்க்குறோம் இல்லையா?
ஆமா. இப்ப நிலச்சரிவுங்கிறது இப்ப திருவண்ணாமலையில இதுக்கு இதாயிடுச்சு.
இந்த வெள்ளம் வந்து. ம்.
ஏற்காடும் அப்படிதான். இப்ப இதுலயே தெரியும் நம்மளோட.
ஆமாம், ஏற்காட்டில் வந்து நாங்கள் மேலே போனால் கீழே அடிக்கிற வெயில் வெயில் மாதிரி தான் மேலேயும் அடிக்குது.
ம். ம்.
ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. அங்கேயும் ஏகப்பட்ட மரம்லாம் வெட்டிடுறாங்க. நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
அப்படி போயிட்டுருக்கு ஒவ்வொரு நிலமையும்.
மரம் வந்து இடைஞ்சலா இருந்தா நெறையா வெட்டிட்டாங்க. இங்கேயே நெறையா. மேச்சேரி போற வழியிலலாம் புளிய மரம் வந்து பழைய காலத்து மரம்லாம் நெறையா இருந்தது. அதெல்லாம் ரோடு வந்து பெருசு பண்றோம் அப்படிங்கிற பேர்ல மரத்த பூரா வெட்டி சாய்ச்சிட்டாங்க.
ம்.
ம்.
இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து மரத்தை எந்த அளவுக்கு நம்ம வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இந்த வர்ற ஃப்யூச்சர்லம்மா ஆக்சிஜனே வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
எப்படின்னு தெரில.
ம். ம்.
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பார்த்துட்டு லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமா. கண்டிப்பா.
இந்த வீடியோட நாங்கள் விடை பெறுகிறோம்.
ம்.
அடுத்த வீடியோ
சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.